எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் அட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், ஜோதிட அரிச்சூடியை ஆரம்பித்து வைத்த என்னுடைய தந்தையார் அவர்களையும் வணங்கி, ஜோதிட ஞான தீபத்தை ஏற்றி வைத்த வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்களையும் நினைவுகூர்ந்து, தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இப்பொழுது திருமணம் உரிய நேரத்தில் உரிய காலகட்டத்தில் நடக்க வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமும் ஆசையும் கூட. ஆனால் வாய்ப்பே இல்லாத பொழுது நிறைய பரிகாரங்கள் செய்து செலவுகள் செய்து பலனில்லை என்று கோயில் பரிகாரங்களையும் இன்ன பிற முறைகளையும் ஜோதிடர்களையும் தூற்றுவது நடைமுறையில் நாம் பார்க்கிறோம். அப்போ ஆதார சுருதிகளும் உதாரண ஜாதகத்துடன் நாங்கள் பயணிக்கிறோம், விதிகளுடன் பயணிக்கிறோம். இந்த ஜாதகருக்கு திருமணமே ஆகாது என்று சொன்னோம். அவர்கள் ஆச்சரியப்பட்டு செய்த பரிகாரங்களெல்லாம் பலனில்லையா என்று சொன்னார்கள், கேட்டார்கள். வாய்ப்பே இல்லாத பொழுது நீங்கள் செய்தவற்றிற்கு பலன் எப்படி வரும் என்று கேட்டோம். அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? இந்த ஜாதகர் ஆண், பிறந்த தேதி முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஆறு நாற்பது ஏஎம், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. துலா லக்னம், லக்னத்தில் சூரியன் சுக்கிரன் குரு ராகு, ஐந்தில் சனி பகவான், ஆறில் மாந்தி, ஏழில் கேது, கடகத்தில் செவ்வாய், சந்திரன் பதினொன்றில், புதன் பனிரெண்டில். கேது தசை ஒரு வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. தற்பொழுது சந்திர தசையில் குருபுத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தங்கம் வக்ரம், சனி பகவான் வக்ரம், புதன் பகவான் வக்ரம். கிருஷ்ணபக்ஷ தசமி திதியில பிறந்திருக்காங்க. சிம்மமும் விருச்சிகம் திதி சூன்ய ராசிகளாக வராங்க. சிம்மம் சூரியன், விருச்சிகம் செவ்வாய், இரண்டு கிரகங்களும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். நவாம்ச கட்டம், மீன லக்னம், லக்னத்தில் சுக்கிரன், இரண்டில் ராகு, நான்கில் குரு, ஐந்தில் சந்திரன், ஏழில் புதன், எட்டில் கேது, பத்தில் செவ்வாய் மாந்தி, பதினொன்னில் சூரியன் சனி பகவான்.
அப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தோன்னே கோடிகள் கொடுத்தாலும் கெட்டி மேளம் இல்லை என்று சொன்னோம். அதற்கான விதிகளை பார்ப்போமா? என் தந்தையார் சொல்லிக் கொடுத்த விதிகள் நிறைய விதிகள் இருக்கு, பொறுமையாக எழுதிக்கங்க. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி அஸ்தங்கம் வக்ரம் நீசமானால் திருமண தடை அல்லது திருமணம் நடக்காது. விதிவிலக்குகள் இருக்கிறது. இந்த ஜாதகத்திற்கு இந்த விதிகள் பொருந்தும். இது மாதிரி இருந்தும் கூட திருமணம் நடந்திருக்கலாம். நவாம்சத்தில் கவனிக்க வேண்டும். அது எங்கள் பாடத்திட்டத்தில் இருக்கிறது. லக்னாதிபதி அஸ்தங்கம் வக்ரம் நீசமானால் திருமண தடை அல்லது தாமதம் நடக்காம போகும். ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் கூடி லக்னத்தில் இருந்தால் திருமணம் தடை, தாமதம் நடக்காது. ரெண்டாம் அதிபதி நீசமானால் திருமண வாழ்வு தோல்வி. ஏழாம் அதிபதி நீசமானால் திருமண வாழ்வு தோல்வி இல்லை. ரெண்டாம் வீடும் ஏழாம் வீட்டு அதிபதியும் திதிசூனிய வீடாக வந்து சுபர் பார்க்காவிடில் திருமண வாழ்வு தென்றல் இல்லை, திருமணமே இல்லை. சுக்கிரன் அஸ்தங்கம் நீசம் வக்ரமானால் பலமிழந்தால் திருமண வாழ்வு தோல்வி அல்லது திருமண வாழ்வு இல்லை. பனிரெண்டாம் அதிபதி அஸ்தங்கம் நீசம் வக்ரமானாலும் திருமண வாழ்வு இல்லை அல்லது தோல்வி. அஞ்சாம் அதிபதி அஸ்தங்கம் வக்ரம் நீசமானால் திருமண வாழ்வு இல்லை அல்லது தோல்வி. நாலாம் அதிபதியும் சுகாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவர் நீசம் பெற்றால் திருமண வாழ்வு இல்லை அல்லது தோல்வி. பாக்கியாதிபதி கெட்டுப்போனால் திருமண வாழ்வு இல்லை அல்லது தோல்வி. சனி பகவானும் சந்திர பகவானும் ச சமசப்தமமாக இருந்து சனி பகவான் வக்ரம் பெற்றால் திருமண வாழ்வு உறுதியாக இருக்காது. அப்படி இருந்தாலும் தோல்வியில முடியும். ராகு நின்ற வீட்டதிபதி அஸ்தங்கம் நீசம் வக்ரம் பெற்று பலமிழந்தால் திருமண வாழ்வு தோல்வி அல்லது தடை. குரு பகவான் தீய ஆதிபத்தியம் பெற்று சுக்கிரனுடன் சேர்ந்தாலும் ரெண்டாம் ஏழாம் அதிபதிகளை பார்த்தாலும் ரெண்டு ஏழாம் இடத்தை பார்த்தாலும் திருமண வாழ்வு தடை அல்லது தோல்வி. கேது சுக்கிரன் சாரம் பெற்றாலும் திருமண வாழ்வு தடை தோல்வி. சுக்கிரன் கேது சாரம் பெற்றாலும் திருமண வாழ்வு தடை தோல்வி. ஆறாம் இடத்தில் லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் மாந்தி இருந்து இருபுறமும் பாவர்கள் இருந்தால் திருமண வாழ்வு கண்டிப்பாக பாதிக்கப்படும். பனிரெண்டாம் அதிபதியுடன் மாந்தி சேர்ந்தாலும் பனிரெண்டாம் அதிபதியை மாந்தி பார்த்தாலும் பனிரெண்டாம் அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் மாந்தி இருந்தாலும் கண்டிப்பாக திருமண வாழ்வு தடையை ஏற்படுத்தும். எனவே ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி அஸ்தங்கம் நீசம் வக்ரம் பெற்றுவிட்டால் இரண்டாம் அதிபதியை கவனிக்க வேண்டும், ஏழாம் அதிபதியை கவனிக்க வேண்டும், சுக்கிரனை கவனிக்க வேண்டும், ராகுவை கவனிக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் வீடு கொடுத்தவரும் சாரம் தந்தவரும் பலவிழந்து விட்டால் அந்த பாவக ஆதிபத்தியத்தை அந்த கிரகங்கள் எந்த வீட்டுக்கு அதிபதிகளாக வருகிறார்களோ அந்த வீட்டு பாவக பலனை நாம் அனுபவிக்க முடியாது. இந்த ஜாதகத்தில் பாருங்க, லக்னாதிபதி சுக்கிரன் அஸ்தங்கம் வக்ரமாயிருக்கிறார். ரெண்டு ஏழாம் அதிபதியான செவ்வாய் நீசம் அடைஞ்சிருக்காங்க, நீச ராசியில் இருக்காங்க. ரெண்டாம் வீடு திதி சூனிய ராசி வீடாக வருகிறது. ராகு நின்ற வீட்டதிபதி சுக்கிரன் பலம் இல்லை. ஐந்தாம் அதிபதி சனி பகவான் பலம் இல்லை. பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டில் இருந்தாலும் வக்ரம் பெறுகிறார். மாந்தியனுடைய பார்வை, மாந்தியனுடைய சம்பந்தம் பெறுகிறார். ஆறாம் இடம் மாந்தி இருக்காங்க, சனி பகவான் கேது பகவான் இருக்காங்க. முன்ன பின்ன கேது பகவான் என்ன சாரத்தில் இருக்காங்கன்னு பார்க்கணும். மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சனி பகவான் சதய நட்சத்திரம், சுக்கிர பகவான் சதய நட்சத்திரம், அந்த ராகு லக்ன தொடர்புடன் இருக்கிறார். சந்திரன் திதிசூனிய ராசியில் இருக்கிறாங்க சிம்மத்தில். அந்த திதிசூனிய ராசி அதிபதி லக்னத்தில் இருக்காங்க. லக்னாதிபதி திதிசூனிய ராசி அதிபதியுடன் தொடர்பு பெற்றாலும், திதிசூனிய ராசி அதிபதிகள் லக்னத்தில் அமர்ந்தாலும் அவர்களுக்கு திருமண வாழ்வு இல்லை, தோல்வி தடையாக முடியுது. அப்போ இப்போ நடக்கிறது சந்திர தசையில் குரு புத்தி நடந்துட்டு இருக்குது. முப்பது முப்பத்தோரு வயது ஆகிருச்சு. கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, அடுத்தது செவ்வாய் தசை, அடுத்தது ராகு தசை. எனவே திசைகள் ஒரு சமயம் உதவியாக இருந்தால் வாழ்வு மலர்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இவர்கள் வாழ்வு மலர்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னோம். அவர்களும் அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. ஜாதகங்கள் பரிகாரங்கள் எதை குறிப்பிட்டு காட்டுகிறது என்றால், உங்களுக்கு எது நடக்குமோ அதற்கான தடைகளை சில கோயில்களுக்கு போகிறது அது மாதிரி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஆனால் பரிகாரங்கள் நடக்கவே முடியாத ஒன்றை நடத்தி காட்டுகிறோம் என்று சொன்னால் அவர்களை நீங்கள் வரிசை பட்டியலில் இறுதியில் வைத்து விடுங்கள். மழைக்காலத்தில் வானவில் வரலாம், மாற்று கருத்து இல்லை. வெயில் காலத்திலும் நாங்கள் வானவில்லை வரவழைத்து தருகிறோம் என்று சொல்பவர்களை நீங்கள் தான் யோசித்து பார்க்க வேண்டும். இதற்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பாடல். ஆமே லக்னத்துக்கு ஏழில் அம்புலி தனக்கு ஏழில் பூமொழி நல்லோர் வாரை பொருந்திடில் உண்டாம் பெண்டீர். ஆமே லக்னத்துக்கு ஏழில் அம்புலி தனக்கு ஏழில் பூமொழி நல்லோர் பார்வை பொருந்தி பொருந்திடில் உண்டாம் பெண்டீர். எட்டு வரி பாடல். முதல்ல நாலு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சுபர் பார்க்கணும். இங்க லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை குரு பார்வையுற்றாலும் குரு ஆறாம் அதிபதியாக வருகிறார். குரு பார்த்தா நல்லது நடக்குங்கிறதெல்லாம் பொதுவான கருத்து. ஆழமாக நுட்பமாக சிந்தித்தால் குரு பார்வை வாழ்வை புரட்டி போடுகிற ஆற்றல் கொண்டதாக இருக்கிறது. அம்புலிக்கு ஏழில் சந்திரனுக்கு ஏழுல சனி பகவான் இருக்கிறாரு, வக்ரம் பெற்றிருக்கிறார். பூமொழி நல்லோர் பார்வை வர சந்திரனுக்கு ஏழாம் இடத்தை யாருமே நல்லோர்கள் பார்க்கல. பொருந்திடில் பெண்டீர் உண்டாம். அப்போ லக்னத்துக்கு ஏழையும் ராசிக்கு ஏழையும் சுபர்கள் பாராவிடில் வாழ்வு மலராது. தீமையாய் கடின பாவர் திருட்டி உண்டான போது மானனையார்கள் தம்மை மணந்திடா வஞ்சகன்தானேம அப்படிங்கிறாங்க. தீமையாய் கடின பாவர் திருட்டி உண்டான போது, அப்போ ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று வக்ரம் பெறுகிறார். லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் நின்று அவர் சூரியன், சுக்கிரன், குரு ராகுவினுடைய பார்வையை பெறுகிறார். எனவே ஏழாம் இடம், லக்னத்துக்கு ஏழாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடத்துல சுபர்கள் பார்வை இல்லாததனால இவர்கள் வாழ்வு மலரவில்லை. ஒரு ஜாதகத்தில் ஒன்றாம் அதிபதி, ஒன்ப ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி பலம் இழந்து விட்டாலே அவர்களுக்கு இந்த வாழ்வு சுகமான வாழ்வாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் ஜோதிடம். எனவே ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. குரு பயிற்சி வந்துவிட்டாலே உங்களுக்கு நல்லது நடக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் தரும் என்று கோச்சார பலன்களை வாரி இறைக்கிற வண்ண தொலைக்காட்சி வண்ண தொலைக்காட்சியில் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா? இவங்களுக்கு எத்தனை தடவை குரு பயிற்சி வந்திருக்குங்க, அந்த திருமண பாக்கியம் வரவே இல்லை. ஏன் வரவில்லை என்றால் அடிப்படை நாதம் அங்கே முழங்கவில்லை. எனவே எத்தனை குரு பயிற்சி வந்தாலும், எத்தனை சனி பயிற்சி வந்தாலும், எத்தனை ராகுகேது பயிற்சி வந்தாலும், கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பகை, நீசம், அஸ்தங்கம், வக்ரம், திதி சூனியம், நவாம்சத்தின் நிலை, கோள்களின் நிலை, கோச்சாரத்தின் நிலை, திசாபுத்தியின் நிலைகளை அறிந்து பலன் சொன்னால் வெற்றி அடையலாம். இல்லை என்றால் சொல்லி சொல்லிக்கொண்டே செல்லலாம் என்று சொல்லி இன்றைய பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். ஜோதிட சுருதிகள் என்றுமே ஜொலிக்கும், என்னுடைய குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.